ஹாய், எங்கள் ஊரில் கோயில் திருவிழா ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில். காலையில் வந்து நாங்கள் நேற்று வந்தோம், நேற்று நைட்டு வந்தோம். காலைல ஏஞ்சி எங்கள் வந்தோம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. கணபதி ஹோமம் முடிஞ்சிடுச்சு, பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி அந்த தண்ணி எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் முடிஞ்சதும் அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் இங்கே என்ன கூட்டமாக உட்காந்துருக்கோன்னா, ஈவினிங் வந்து விளக்கு பூஜை வந்து ஆரம்பிச்சிருவோம். அந்த விளக்கு பூஜையில் வைக்கிறதுக்கு குங்குமம், திருநீறு, திரி எல்லாமே தனித்தனியாக நாங்கள் வந்து பேப்பரில் பேக் பண்ணி ஒரு கவரில் போட்டு ஒருத்தருக்கு ஒரு கவர் அப்படி எல்லோருக்கும் கொடுப்போம். ஏன்னா அந்த டைமில் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி இருந்தால் அந்த கவரை வந்து பூஜைக்கான பொருளெல்லாம் ஒரு கவரில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் வச்சு அப்படி தனித்தனியாக கொடுத்துருவோம். இப்போ ஈஸியாக இருக்கும். ஈவினிங் வந்து பூஜை, இதுதான் திருவிளக்கு பூஜை. பக்கத்து ஊரில் இருக்கவங்களெல்லாம் வேன் அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் கோயிலுக்கு வர வர வச்சு பூஜை, திருவிளக்கு பூஜை நடக்கும். ஒவ்வொருத்தவங்க வந்து மந்திரம்லாம் சொல்லுவாங்க, மற்றவங்க வந்து அதை கேட்டு சொல்லுவாங்க. அம்மனுக்கு விளக்கு, பழம், பூஜை பொருளெல்லாம் வச்சு விளக்குக்கு பூஜை பண்ணுவாங்க. இப்போ முதல் விளக்கு வந்து அங்கே ஒன்று சென்டரில் மெயின் விளக்கு இருக்கும். அங்கே தான் கோயிலேருந்து தீபம் எடுத்துகிட்டு வந்து ஏற்றுவாங்க. அது ஏற்றுனதுக்கப்புறம் தான் எல்லார் விளக்கையும் ஏற்றுவாங்க.
ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் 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 விளக்கே போற்றி.
ஹாசினி அவள் அத்தை பொண்ணு கூட உட்காந்துருக்கா. இந்த பாருங்கள், ஹாசினி ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அங்கே உட்காந்துருக்கா.
எங்கள் வந்து எங்களுக்கு ஊரில் அடிக்கடி பௌர்ணமிக்கெல்லாம் விளக்கு பூஜை வைப்பாங்க. நாங்கள் இங்கே சென்னையில் இருக்கனால அது மாதிரியெல்லாம் போனது கிடையாது. நான் போயிருக்கேன், ஆனால் ஆசினிக்கு அதெல்லாம் போனதெல்லாம் கிடையாது. அதனால் ஊரில் திருவிழாக்கு விளக்கு பூஜைனாலும் நான் உட்கார்றேன் உட்காரேன்னு அடம் பிடிச்சி உட்காந்துருவா. அவளுக்கு அந்த பூஜை இது பண்ணுறதெல்லாம் பாட்டு பாடுறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்து பண்ணுறான்னு. இது வந்து சாமிக்கு தீபாராதனை காமிக்கிறது. சாமிக்கு தீபாராதனை காமிக்கும்போது இங்கேயும் காமிச்சிருவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரைடே லாஸ்ட்டு சண்டே லாஸ்ட்டு நாள் ஃப்ரைடே ஆரம்பித்து ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே மூணாவது நாள். இப்போ தான் இந்த மேளம் அடிப்பாங்க. அங்கே வில்லடி பாட்டு அந்த பக்கம் பாடுவாங்க. இந்த சவுண்டுக்கு வந்து சாமி வந்து யார் மேலேயாவது வந்து ஆடுவாங்க. இதுதான் வில்லடி பாட்டு. இது வந்து கோயில் திருவிழானாலே எங்கள் ஊரில் இதுதான் ஃபேமஸ்ஸு. வில்லடி பாட்டு வச்சுருவாங்க. இது பாரம்பரியமாக பண்ணுறது. இவங்க வந்து வில்லடி சாமியோட கதையை சொல்லி பாடுவாங்க. இப்போ நான் எங்கள் கோயிலில் என்ன சாமியோ அந்த பத்திரகாளி அம்மன்னா அவங்களுடைய ஸ்டோரியோட சொல்லி இவங்க வந்து பாடுவாங்க. இதை பார்க்குறதுக்காகவே நிறைய கூட்டமே வரும். அந்த ஸ்டோரி அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லுவாங்க. அப்புறம் காமெடியாகவும் நல்லா சொல்லுவாங்க. கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும்.
ஆழ்வார்த்தான் கல்வார்த்தான் கல்வார்த்தான் ஆழ்வார்த்தான்.
ஆயிலை கொள்வதற்கு
நான் இருக்கிறேன் என்று ஒரு பெரிய வாராமல் நன் கண்களுக்கு காட்சி கொடுத்தது.
இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா சாணியெல்லாம் போட்டு கோலம் போட்டிருக்காங்க. இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா அம்மன் வந்து பூ படை வாருவாங்க. அப்படின்னா பூவை குமிச்சு நல்லா பெட்டு மாதிரி வச்சுப்பாங்க. அது சென்டரில் கற்பூரம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அதை வந்து அம்மன் வந்து வாயில் அப்படியே எடுத்துகிட்டு அந்த பூப்படை வந்து வாருவாங்க. அது எல்லா சாமிக்கு ஃப்ரண்ட்லேயும் போட்டுப்பாங்க. இது மாதிரி தான் எல்லா பூவுலேயுமே சாமந்தி, தாமரை, அரளி அப்படி எல்லா பூ, அப்புறம் இலை வந்து அடியில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இது பெட்டு மாதிரி ரெடி பண்ணுவாங்க. சாமி வரவங்க இது மேலே ஏறி ஆடுவாங்க. இதை வந்து அப்படியே பெட்டை வந்து எடுப்பாங்க, அப்படியே கையிலே தூக்கிடுவாங்க. அந்த சென்டரில் ஒரு குச்சி வச்சுருக்காங்கல்ல, அதில் தான் கற்பூரம் வச்சுப்பாங்க. அதை வந்து சாமி ஆடுறவங்க வாயிலே எடுத்துருவாங்க அந்த கற்பூரத்தை. 12 o'clock ஆயிடுச்சு. மேளம் அடித்து அடித்து சாமி வர வைக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் வந்து ஆட ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து ஒரு 5 மெம்பர்ஸ் கிட்ட ஆடுவாங்க.
பாருங்க, அவங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் மஞ்சள் தண்ணியில் மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருப்பாங்க. அந்த கொதிக்கிற தண்ணி எடுத்து எடுத்து சாமி ஆடும். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும் அடுப்பில். இதுதான் அந்த மஞ்சள் தண்ணி. கொதிச்சுட்டே இருக்கும். இந்த தண்ணி அணையவே அணையாது. அடுப்பை அணைக்க மாட்டாங்க, எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து மாலை வச்சுருப்பாங்க. போடுறவங்கெல்லாம் சாமி ஆடுறவங்களுக்கு போடுவாங்க. வேண்டுதல் வச்சுருப்பாங்க. யாருக்கெல்லாம் வேண்டுதல் நிறைவேறுதோ அவங்கெல்லாம் வந்து சாமிக்கு ஆடுற எல்லாம் போடுவாங்க. அவங்க மஞ்சள் தண்ணி குளிக்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது. பக்கத்தில் இருந்தால் நம்ம மேலேயே அடிச்சிரும். அதனால் எல்லாருமே தூரமாக போயிடுவாங்க. அவங்க பாருங்கள், எல்லா சாமியும் யாருக்கு மேலெல்லாம் சாமி வந்துச்சோ அவங்கெல்லாம் அந்த மஞ்சள் தண்ணியில் குளிக்கிறாங்க பாருங்கள். பயங்கரமாக அந்த தண்ணி நம்ம மேலே பட்டுச்சுன்னா ரொம்ப கொதிக்கிற தண்ணி அது. ஆனால் அவங்க அதெல்லாம் ஆடுவாங்க. இதுதான் நான் சொன்னேன் பாருங்கள். இப்போது சாமி பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சதும் அதை வந்து வாயிலே எடுத்துட்டு அதை வந்து கோருவாங்க. அந்த பூனால் செஞ்ச அந்த பெட். எல்லார் ஊர்லேயும் இந்த கோயில் திருவிழா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுப்பாங்க. அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுறனால எல்லாருமே அந்த குலதெய்வம் யாருக்கெல்லாம் அவங்க வந்து இருக்காங்களோ அவங்கெல்லாம் கரெக்டாக திருவிழானா நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூடிடுவோம். எல்லாரையும் மீட் பண்ணலாம், எல்லா சொந்த பந்தங்களையும் பார்க்கலாம். திருவிழான்னு மட்டும் இல்லை, யாருமே நம்மளை பார்க்க முடியாது. இங்கே தூரத்தில் இருக்கவங்களெல்லாம் எல்லோரும் வந்து வந்து போய் பார்க்க முடியாது.
ஆனால் திருவிழாவில் நம்ம எல்லாரையும் பார்க்கலாம், எல்லார்கிட்டையும் பேசலாம். நம்ம சொந்த பந்தங்க எல்லாம் கூடி நல்லா திருவிழா நடக்கும். அதனால் உங்களுடைய கோயில் திருவிழானா நீங்களும் வருஷத்துக்கு ஒரு வாட்டினாலும் அது வந்து நீங்கள் அந்த நாள் அங்கே இருக்கிற மாதிரி பாருங்கள். நாங்கள் எங்களோட கோயில் திருவிழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். எங்கள் பசங்களெல்லாம் லீவ் போட்டு நாங்கள் திருவிழாக்குன்னு நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் எல்லாருமே வந்துடுவோம். அவங்களுக்கு வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். திருவிழானா என்ன, என்னென்ன பண்ணுவாங்க எல்லாமே அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.